Ennam pudhiyadhu சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது, சில சமயம் மெஷினில் நீடில் இடிக்கும், அது உள்ளே இறங்காமல் இடிக்கும் ஒரு சில சமயம். அதை நம்ம எப்படி சரி பண்ணுறதுன்றத பற்றி தான் நம்ம பார்க்கலாம். இது பாருங்கள், உள்ளே இறங்காமல் அப்படியே இடிக்குது. இது என்ன ப்ராப்ளம்ன்ட்டு நம்ம இதை கழட்டி தான் பார்க்கணும். இப்போ இந்த ஸ்க்ரூவை வந்து நம்ம கழட்டி எடுத்து திறந்து பார்க்கலாம். இப்போ இதை கழட்டியாச்சு. இப்போ திறக்கலாம். மேலே இருக்க நீடிலையும் எடுத்துடணும். அப்போ தான் நமக்கு கையில் ஊசி குத்தாமல் சேஃப்டியாக பண்ண முடியும். இப்போ இதை கழட்டியாச்சு. இது பார்த்தீங்கன்னா அது மேலே இருக்கிற அந்த பல் மாதிரி இருக்குது பாருங்கள், அது வந்து லூஸாக இருக்குது. அதனால தான் வந்து அது ஷேப் மாறுறதுனால நமக்கு அந்த ஊசி அந்த இடத்துல இறங்காமல் இடிச்சுது. இப்போ வந்து நம்ம இதையும் கழட்டி நம்ம டைட் பண்ண போகிறோம். முதல்ல இதை க்ளீன் பண்ணணும். டஸ்ட்டு நிறைய இருக்கிறதுனால அது தைக்கிறதுக்கும் சரியாக வராது. இப்போ இதை ஒரு ப்ரெஷ்ஷை வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். அதில் நிறைய டஸ்ட்டு இருக்குது, அது இல்லாமல் நூலுங்கெல்லாம் கூட இருக்கும். அது இல்லாமல் நம்ம க்ளீன் பண்ணிட்டா நல்லா தைக்கும். இப்போ அந்த ஸ்க்ரூவை கழட்டி அதை அது உள்ளே இருக்கிற டஸ்ட்டையும் நம்ம க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணிட்டா இன்னும் நல்லா கரெக்டாக தைக்கும். இப்போ எடுத்தாச்சு. இதில் பாருங்கள் எவ்வளோ டஸ்ட் இருக்குது. அந்த ஜிகினாலாம் அப்படியே ஒட்டிகிட்டு இருந்துச்சு. இப்போ இப்போ பாருங்கள், அதை எடுத்த பிறகு இந்த நீடில் வந்து நல்லா இறங்குது. அது லூஸாக இருந்து இடித்ததுனால தான் அந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இதையும் நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டா சரியாக வந்துடும். இதையும் இது மாதிரி ப்ரெஷ் வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ மறுபடியும் நம்ம உள்ளே இருக்கிற டஸ்ட் எல்லாமே நம்ம க்ளீன் பண்ணிக்கணும். இப்போ நம்ம இதை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதே போல் ஸ்க்ரூ எல்லாத்தையும் நம்ம போட்டு டைட் பண்ணிக்கலாம். இப்போது மேலே இருக்கிற கவரையும் போட்டு நம்ம மூடிட வேண்டியது தான். இதையும் நல்லா தொடச்சிக்கணும். தொடச்சிட்டு நம்ம டைட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த நீடில் நல்லா இறங்குதான்ட்டு சொல்லிட்டு நம்ம பார்த்துட வேண்டியது தான். அது கரெக்டாக இறங்குது, சரியாயிடுச்சு ப்ராப்ளம். இப்போ இதையும் டைட் பண்ணிட்டா நம்ம மிஷின் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். Thank you.